எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராஹி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம நிறைய பேர்த்திட்ட சொல்லுவோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லவனா இருக்காதீங்க. அதாவது நல்லவனானா எனக்கு பொய் பேச தெரியாது, நான் வந்து நேர்மையா இருப்பேன், ஒரு பர்சன்டேஜ் கூட பொய் பேச மாட்டேன், இப்படிலாம் இருந்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை வந்து குழி தோண்டி புதைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா பயன்படுத்திக்கோங்க, அடுத்தவங்க பயன்படுத்திக்குவாங்க, நீங்க வெறும் ஆளாக தான் நிற்கணும். இந்த மாதிரி ஆட்களுடைய அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தான் இருக்கும். அடுத்த பிரச்சனையெல்லாம் நம்ம தலையில கட்டிக்கிட்டு நம்ம கடைசியில் வந்து சிக்கலாகி நிற்போம். இதுதான் நடக்கும் நிறைய பேர்த்துக்கு. சரிங்களா? நாமளே சொல்லியிருக்கோம், நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல மனுஷனாக இருக்கணும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயத்த சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்க, ஒரு ஒரு நண்பர் வந்து, அதாவது ஒரு ஒரு ஐயா, ஒரு தம்பி, சரிங்களா, ஒரு பத்து வருஷமா ஒரு கம்பெனியில் இருக்காரு. அந்த கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை வந்து மேனுஃபேக்சரிங் தயார் பண்ணி வெளியில எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சரிங்களா? இந்த கம்பெனியில பத்து வருஷமா என்னைக்கு அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணானோ அன்னையில இருந்து அந்த பையன் அங்க இருக்கான். இப்ப பத்து வருஷம் ஆச்சு. ஆனா அவனுக்குன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரொமோஷனும் வரல, எதுவுமே வரல. அப்ப ஜாயின் பண்ணும்போது ஒரு சின்ன எம்ப்ளாயா வந்து ஒரு என்ட்ரி லெவல்ல ஒரு ஜாயின் பண்ணியிருக்கான். அவன் தான் கடைசி வரைக்கும் பத்து வருஷமா அப்படியே தான் இருக்கான். ஆனா எல்லா வேலையும் அவன் தான் இழுத்து போட்டு செய்வான். சரிங்களா? அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ்லையும் அவன் தான் அவன் போய் போய் பா பார்த்து எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி கொடுப்பான். சரிங்களா? புதுசாக வர எம்ப்ளாயியை வந்து அவன் தான் வேலை கற்றுக் கொடுப்பான். அடுத்து அந்த ப்ரொடக்ஷன் ஆகி அந்த ஜாமான் அந்த பொருளை வந்து வெளிநாடு அனுப்புற வரைக்கும் அவனோட வேலை இருக்கும். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். சரிங்களா? ஒரு தயார் பண்ணி கொடுக்கணும். ஆனால் அவன் அதை மட்டும் பார்க்காம அந்த டோட்டல் ஒர்க்கை அவன் பார்ப்பான். மொத்த கம்பெனியும் என்ன வேலை செய்தோ அத்தனையும் இவன் செய்வான். சரிங்களா? அவ்வளவும் நாலேஜ் இருக்கு. அது இல்லாமல் ரொம்ப அந்த டைமே கிடையாது. காலையில் ஒன்பது மணிக்கு உள்ளே போயிட்டானா திரும்பி எப்போ வருவானே சொல்ல முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மனுஷன். சரிங்களா? ஆனா அவனுக்கு பாருங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, அந்த வேலைக்கு உண்ட அந்த மரியாதை இருக்கும்ல அது கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. அந்த சம்பளமும் சரியா இல்லை. சம்பளமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சம்பளம். இவனுக்கு அப்புறம் வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா manager, senior manager, team leader ஆகிட்டு பெரிய லெவலுக்கு போயிட்டே இருக்காங்க. ஆனா இவனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கல. சரியா? இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசாம நம்ம வந்து அவன் ஒரு தற்கொலை எண்ணத்துக்கு வந்துட்டான். நம்மளால எல்லாம் இனிமே எதுவும் செய்ய முடியாத, பேசாம செத்து போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு நதியில விழுந்து இறந்துடலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு துறவியை பார்க்குறாப்புல. பார்த்த உடனே அந்த துறவி வந்து கேட்குறாரு, என்னப்பா ஏன்ப்பா சாக முயற்சி பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆமாங்கய்யா, நான் எவ்வளவு செஞ்சாலும் என்னுடைய பேர் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு பேர் கிடைக்கல, ஒரு ஒரு அடுத்தவங்களுக்குலாம் அந்த கிரெடிட் போகுது, எனக்கு வந்து ஒரு சரியான சம்பளம் கிடைக்கல, எனக்கு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை என்ன அவன் புலம்புறான். அவர் சொல்றாரு, தம்பி கவலைப்படாத, நீ க எப்போ லீவ் எடுத்த, கடைசி எப்பப்போ லீவ் எடுத்தேன்னா தெரியலங்களாம். ஏன்னா எப்போ லீவ் எடுத்தோம்னே தெரியல. ஏன்னா எப்பயுமே போயிடுவான், லீவ் எடுக்கிறதுங்கிறதே இல்லை அங்கே. எப்போ ஒரு விசேஷத்துக்கு எங்கேயும் போக மாட்டியாப்பா? நான் எந்த விசேஷத்துக்கும் போக மாட்டேங்க, எனக்கு வேலை தாங்க முக்கியம். அது ஐயோ உடம்பு முடியல, என்ன உடம்பு முடியலனாலும் த மாத்திரை போட்டுக்கிட்டா போயிடுவாங்க, இல்லைன்னா ஈவினிங் வந்து ஆஸ்பத்திரி போயிடுவாங்களாம். அப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்து அந்த கம்பெனி அவன் நேசிச்சிருக்கான், எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஆனா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமோ பலனோ எதுவுமே கிடைக்கல அவனுக்கு. சரிங்களா? இப்போ அவர் என்ன சொல்றாரு, சரி நான் சொல்றதை நம்புவியா? நான் நம்புறேங்க. நீங்க ஒன்றும் இல்லை, நான் சொல்ற வரைக்கும் ஆஃபீஸ் பக்கமே போகாது. ஏதாவது பேசுனாங்கன்னா ஃபோனில் பேசுறாங்களா பேசு, சரியா, நேரில் வந்து பேசுறாங்களா பேசு, ஆனால் ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் சொல்ற வரைக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் வாங்கிக்கிறார். இவனும் சத்தியம் பண்ணிடுறான். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஒரு சில வேலைகள் சரியா போகலை. என்னடா இது, ஏன்டா இந்த வேலையெல்லாம் போகலை அப்படின்னா, ஐயா அவர் வந்து லீவ் போட்டாருங்க, எதுவாக இருந்தாலும் அவர் தான் ஃபைனல் பண்ணுவார், சரிங்களா, அந்த ஐயா லீவ் போட்டவும் இப்போ எல்லாம் அப்படியே ஸ்டக்காகி நிற்குது. சரிப்பா நீங்கள் பண்ணலாமே அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் பண்ணி தப்பாயிடுச்சுன்னு முடியாது. ஏன்னா அவர் அக்யூரேட்டாக பார்த்தோன்னே சொல்லுவார், இது போகும் இது போகாது, இல்லைன்னா போயிட்டு ஃபாரின் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னு என்ன செய்யறதுங்கண்ணா. இவருக்கும் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் அதிகமாக தெரியாது அந்த இந்த டீம் லீடர். இவர் என்ன பண்றாருன்னா, சரி ரைட்டு நாளைக்கு பார்த்துவோம் அப்படின்னு. நாளைக்கும் இவர் வரல, அடுத்த நாள் வரல. அடுத்து வந்து இவர் என்ன பண்றாரு, அடுத்து மேனேஜர்கிட்ட சொல்றாரு. மேனேஜரும் பார்க்குறாரு எப்படி நிர்வாகம் அந்த இதை நிர்வாகம் பண்ண தெரியல, அக்கௌண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே அவன் தான் பார்த்துருக்கான், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஆள் இருக்காங்க. ஆனா இவன் வந்து அக்யூரேட்டா சொல்லுவான், இது இப்படி பண்ணுங்க அது அப்படி செய்யுங்க அப்படின்னு கரெக்டா இந்த இந்த அளவு அமௌண்ட் வந்து இந்த அமௌண்ட் கோட் பண்ணுங்க, எல்லாமே அக்யூரேட்டா நடக்கும். அவரும் அடுத்த நாளும் சரியா ப்ரொடக்ஷன் ஆகலை. அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்ல பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜர் தகவல் போகுது, யாரா இவன் ஒருத்தன் வராததுக்கு என்னடா எல்லாம் இப்படி தடுமாறீங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து என்ன ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா அந்த கம்பெனியில் ஒன்றும் பண்ண முடியல. என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துருக்கப்ப அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் சிஇஓவே வரார் இந்த கம்பெனிக்கு. ஓ என்னையா பண்றீங்க, என்ன ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணல ஒன்றும் பண்ணல, எப்படியா சம்பளம் கொடுக்கறது, இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம், என்ன வேலை செய்றீங்களா இல்லையா அப்படின்ட்டு வந்தப்ப அவரு ஒரு பையன் ஒருத்தன் லீவ் எடுத்துக்கிட்டாருங்க, அதான் எல்லாம் ப்ரொடக்ஷன் எதுவுமே எல்லாமே எதுவுமே சரியா வரல. ஏன்ப்பா ஒருத்தன் லீவ் எடுத்தானப்பா, அதான் எல்லாத்தையும் ஆள் இருக்குல்ல, அதை வச்சு செய்ய வேண்டியதானே. இல்லைங்க அவரு தான் அக்யூரேட்டா சொல்லுவார் எந்த ஒரு விஷயமும். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இது எதுவாக இருந்தாலும் அவர் சொல்றதை அவர் சொன்ன ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறம் தான் நடக்கும். அவர் என்ன வேலை பார்க்குறாரு, சும்மா சாதாரண மெக்கானிக்கு, இந்த ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கறது தான். யோ என்னையா சொல்றீங்க, ஏன் ஒரு சாதாரண ஒரு கூலியாள் அவன் இல்லைங்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னோடனே, ஆமாங்கய்யா. உடனே என்னடா இது அப்படின்ட்டு சிஇஓ என்ன பண்றாரு, நேராக அவனுக்கு ஃபோன் அடிக்கிறார்.
எப்பா இந்த மாதிரி நான் சிஇஓ பேசுகிறேன், நம்ம மீட் பண்ணி ஒரு பேசணும், உங்ககிட்ட ஒரு மீட்டிங் பண்ணணும். இதுக்கு முன்னாடியே அவர் வந்து மேனேஜரை பார்க்கணுங்கிறான், எல்லாரும் அவரை பார்க்கணும் பார்க்கணுங்கிறாங்க. அவர் யாருக்குமே அப்பாயின்மெண்ட்டும் தரல, பார்க்கவும் அலோவ் பண்ணல, அவரும் வாடானதுக்கு வரல ஆஃபீஸ்க்கு. சரிங்களா? இப்போ ஆனால் பேசுறது இப்போ சிஇஓ. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேராக அந்த துறவிக்கிட்ட போறாரு. ஐயா இந்த மாதிரி சிஇஓவே வர சொல்கிறாருங்க, நீங்கள் இப்போ வந்து இது நாள் வரைக்கும் மேனேஜர் பேசணுன்னாப்புல அதுக்கும் போகலை, சீனியர் மேனேஜர் பேசணுன்னாரு அதுக்கும் போகலை, லீவை வாடா லீவு முடிச்சுட்டு வாடான்னாரு அதுக்கு நான் எதுவும் செய்யலை, நீங்கள் சொன்னீங்க நான் சொல்கிற வரைக்கும் போகக்கூடாதுன்னு, இப்போ என்ன செய்யலாம்? சிஇஓவே கூப்பிட்டாரா, இப்போ நீ போப்பா. அங்கே போனால் சிஇஓ என்ன சொல்கிறாரு, எப்போ இங்கே பாரு, உனக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சு சரியா, நீ என்ன பண்ணு, சீனியர் மேனேஜருக்கு மேலே ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுக்குறாப்புல, அந்த இந்த கம்பெனியோட எல்லாத்தையும் நீயே பார்த்து சரியா, அதுக்கு உண்டான சம்பளம், அதுக்கு உண்டான காரு, அதுக்கப்புறம் வீடுன்னு எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பெரிய தொகையை வந்து இன்சென்டிவாக கொடுத்து அதுக்கப்புறம் நல்ல சம்பளமும் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா நம்மளுடைய அருமை அவங்களுக்கு தெரியணும். அப்படி தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா அது நம்ம தான், நம்ம தப்பு தான் இப்போ. சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த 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 மாதிரி நிலைமை நிறைய பேத்துக்கு இருக்கும். சரிங்களா? ஒருத்தன் உழைச்சிக்கிட்டே இருப்பான், ஆனால் கடைசி வரைக்கும் அவன் பேரே வெளியே வராது, ஒன்றும் வராது, ஒன்றுக்கு ஆகாத மாதிரி லிஸ்ட்டில் அவனை வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆனால் நடிக்க தெரிஞ்சவன்லாம் பெரிய லெவலில் இருப்பான். அவனுக்கு வேலையே தெரியாது, ஆனால் நடிக்க தெரியும், அவன் பெரிய இடத்துல இருப்பான். சரிங்களா? அதனால என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவேன், நூறு சதவீதம் கரெக்டாக இருக்காதீங்க. அந்த நம்ம இல்லைன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே நடக்குது, அதாவது செயல்பட முடியாமல் போகுதுங்கிறத கொஞ்சம் காமிச்சாதான் அவங்க வந்து அதை நம்ம ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக வருவாங்க. சரிங்களா? நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் நமக்கான அந்த ஸ்பேஸ் வேணும், நமக்கு உண்டான ஊதியம் வேணும். அதில் நீங்கள் உறுதியாக இருங்க. நம்ம எவ்வளோ சொல்லுவோம், நீங்கள் ஏமாற்ற வேணாம், நீங்கள் ஃப்ராடு பண்ண வேணாம், ஆனால் நமக்கு உண்டான அந்த அங்கீகாரம் நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழி அதை பாருங்க அப்படின்னு நானே நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? எப்பயுமே நல்ல வேலை செய்கிற தெரிஞ்ச ஒருத்தனுக்கு நடிக்க தெரியாது, நடிக்க தெரிஞ்சவனுக்கு வேலை செய்ய தெரியாது. இதுதான் இங்கே பிரச்சனையே. சரிங்களா? கேட்டு பாருங்க, நான் இருபத்தஞ்சு வருஷமா ஒரே கம்பெனியில் வேலை செய்யறேன் பார்ப்பல, ஆனால் புரோஜனம் என்னன்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் மேனேஜராக போய் நிற்பான். சரிங்களா? வேலையே தெரியாமல் அசிஸ்டன்ட் மேனேஜராகி பெரிய லெவலுக்கு போயிடுவான். வேலை தெரிஞ்சு கடைசி வரைக்கும் நம்ம கூலி தொழிலாளியே இருக்க வேண்டியது நிறைய பேர் இருக்காங்க. அதனால எப்பவுமே இந்த மாதிரி கொஞ்சம் அந்த நம்மளுடைய ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் உறுதியா இருங்க. ஐயா நான் எல்லாமே நான் செய்கிறேன், செஞ்சும் எனக்கு வந்து எந்த ஒரு அந்த எனக்கான ஊதியம் கிடைக்கல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் சொல்ல போனால் எனக்கு கம்பெனி விட்டு தூக்கிறாங்க, ஆனால் நான் கரெக்டாக தான் செய்கிறேன்னா ஒரு சிலருக்கு வந்து தோஷங்கள் இருந்தால், ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இங்கே ராகு கேது பரிகாரத்தலமாக இந்த கோயில் இருக்கு. அதே மாதிரி இந்த லகுவாராகி அம்மா இங்க இருக்காங்க. உங்களுடைய வேலைகளையும் சரி, எந்த ஒரு வேண்டுதலையும் சரி எளிதா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு லகுவாராஹி அம்மா இங்க இருக்காங்க. நிச்சயமா உங்களுக்கு அருளாசி வழங்குவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, என்னால் வர முடியல அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி பார்ப்போம். வாய்ப்பு இருந்தால் அது சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராஹி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.